வணக்கம் நண்பர்களே. எந்த பிரச்சனைக்கு எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும்? காரியம் நடக்க, விக்னங்கள் இடையூறுகள் நீங்க விநாயகர், செல்வம் சேர ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ நாராயணர், நோய் தீர ஸ்ரீ தன்வந்திரி ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, வீடும் நிலமும் பெற ஸ்ரீ சுப்பிரமணியர் செவ்வாய் பகவான், ஆயுள் ஆரோக்கியம் பெற ருத்ரன், மன வலிமை உடல் வலிமை பெற ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ ஆஞ்சநேயர், கல்வியில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி, திருமணம் நடைபெற ஸ்ரீ காமாட்சி அம்மன் துர்க்கை, மாங்கல்யம் நிலைக்க மங்கள கௌரி, புத்திரபாக்கியம் பெற சந்தான கிருஷ்ணன் சந்தான லட்சுமி, தொழில் சிறந்து லாபம் பெற திருப்பதி வெங்கடாச்சலபதி, புதிய தொழில் துவங்க ஸ்ரீ கஜலட்சுமி, விவசாயம் தலைக்க ஸ்ரீ தானியலட்சுமி, உணவு கஷ்டம் நீங்க ஸ்ரீ அன்னபூரணி, வழக்குகளில் வெற்றி பெற ஸ்ரீ விநாயகர், சனி தோஷம் நீங்க ஸ்ரீ ஐயப்பன் ஸ்ரீ ஆஞ்சநேயர், பகைவர் தொல்லை நீங்க திருச்செந்தூர் முருகன், பில்லி சூனியம் செய்வனை அகல ஸ்ரீ வீரமாகாளி ஸ்ரீ நரசிம்மர், அழியா செல்வம் ஞானம் சக்தி பெற சிவஸ்துதி, நோய் தீர முடி நரைத்தல் உதிர்தல் பிரச்சனை தீர மகாலட்சுமி வள்ளி, கண் பார்வை கோளாறுகள் சிவபிரான் சுப்பிரமணியர் விநாயகர். நன்றி.